Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு IVF medicines வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த மெடிக்கல்ஸ் மதுரை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வந்து IVF injections and tablet வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 30 to 35% வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. உங்கள் டாக்டர் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் இந்த டேப்லெட் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து கொரியருமே உங்களுக்கு வந்து அனுப்புகிறாங்க. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணாலும் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் உங்களுக்கு அதே இன்ஜெக்ஷன் அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஊரில் இருந்தாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். IVF ரிலேட்டடாக நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவாக மேக் பண்ணி பார்க்கலாம். ஸோ that உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Feeding kurtis, அதுக்கப்புறம் ஹோம்மேட் சோப் இந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுன்றவங்க போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ சப்ஸ்கிரைபர் டவுட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு என்ன கொஷின் கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு embryo transfer டைமில் வந்து HRT medicine அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து நிறைய ஹார்மோன் டேப்லெட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, மார்னிங் இவ்வளோ டேப்லெட் எடுக்கணும், ஆஃப்டர்நூன் இவ்வளோ டேப்லெட் எடுக்கணும், நைட் இவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து நிறைய பேர் வந்து ஒன்று மார்னிங் அந்த டோஸை ப்ராப்பராக எடுக்காமல் மிஸ் பண்ணிடுறீங்க, அப்படி இல்லைன்னா நைட்டு வந்து ப்ராப்பராக எடுக்காமல் மிஸ் பண்ணிடுறீங்க. அந்த மிஸ் பண்ண டேப்லெட்டை எங்களுக்கு எப்போ ஞாபகம் வருதோ அப்போ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி அதை இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எந்த டோஸை வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ டேப்லெட் மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத உங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்க நர்ஸ் இல்லைனா வந்து டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்க நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் அதே மாதிரி நீங்கள் பண்ணால் போதும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வஜைனல் டேப்லெட்டை வந்து மிஸ் பண்ணிடுறீங்க. ஒரு சிலருக்கு வந்து ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க, மார்னிங் ஒன்று, நைட்டு ஒன்று, ஆஃப்டர்நூன் ஒன்றுன்னு வைக்க சொல்லியிருப்பாங்க. ஒரு சில பேருக்கு ரெண்டு ரெண்டு டேப்லெட்டாக கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து ஒரு டேப்லெட் வச்சுட்டு நீங்கள் ஒரு டேப்லெட் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் டாக்டருக்கே நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணி ஹாஸ்பிட்டலில் கேளுங்க. ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதை படி பண்ணுங்கள். இப்போ நீங்கள் நைட்டு டோஸ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து ஆஃப்டர்நூன் எடுக்கிறது, அதை மார்னிங் எடுத்துக்கிறது எக்ஸ்ட்ராவாக, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதேமாதிரி ஓரல் டேப்லெட்டும் அப்படியே தான். இப்போ ஓரல் டேப்லெட் ஒரு 2 டேப்லெட் வந்து இப்போ உங்களுக்கு மார்னிங் ஹார்மோன் டேப்லெட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் ஒன்று எடுத்துகிட்டு ஒன்று மிஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த டோஸையும் சேர்த்து ஆஃப்டர்நூனில் 3 டேப்லெட்டாக சில பேர் எடுத்துப்பாங்க.
அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. எதுவாக இருந்தாலும் எந்த டோஸை நீங்கள் மிஸ் பண்ணீங்களோ அதை உங்கள் டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ உங்கள் டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்களோ நீங்கள் வந்து அதைப்படி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எந்த டேப்லெட்டையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பாக்ஸில் வந்து குட்டி குட்டி கண்டெய்னர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து அதுலேயே வந்து நீங்கள் வந்து உங்கள் டேப்லெட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அது உங்கள் பெட்டு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு வந்து எந்தெந்த டேப்லெட் எப்போ எடுக்கணும் அப்படின்றதும் உங்களுக்கு வந்து ஞாபகம் வரும். நெக்ஸ்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ET அப்புறம் வந்து எப்படி வந்து நம்மளோட வீக்ஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா embryo transfer பண்ண டேட்டை வந்து ஹாஸ்பிட்டலில் கால்குலேட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வந்து அந்த டேட்டை மட்டும் மென்ஷன் பண்ணுவாங்க, எந்த டேயில் வந்து embryo transfer பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம கால்குலேட் பண்ணுற டேட் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட லாஸ்ட் பீரியட் டேட், அதாவது உங்களுக்கு பீரியட் வந்துருக்கும் இல்லையா, அந்த மாதத்தில் வந்து ஃபஸ்ட்டு டே எப்போ பீரியட் ஆச்சு அப்படின்ற டேட்டை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணி பேபி எவ்வளோ வாரம் இருக்காங்க அப்படின்றத ஒரு ஒரு டைமும் நீங்கள் கன்சல்டேஷன் போகும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கன்சல்டேஷன் பேப்பரில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ பேபி என்ன வீக்கில் இருக்காங்க, எவ்வளோ டேஸ் இருக்குது, பேபி என்ன சென்டிமீட்டரில் இருக்காங்கன்ற CRL முதற்கொண்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அந்த கன்சல்டேஷன் பேப்பரில் வந்து எழுதிடுவாங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஆன் the spot நீங்கள் டாக்டர்கிட்டயே நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சில டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேன் உங்களுக்கு பண்ணுவாங்க இல்லையா, ஸோ ஸ்கேனில் வந்து எவ்வளோ வீக் இருக்குது, எவ்வளோ டேஸ் இருக்குன்றதையும் மென்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களோட லாஸ்ட் பீரியட் டேட்டை வச்சு கால்குலேட் பண்ணால் எவ்வளோ வீக்ஸ் அப்படி இருக்குது அப்படின்றதையும் வந்து உங்களுக்கு அந்த கன்சல்டேஷன் பேப்பரில் வந்து எழுதுவாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து எதுவுமே கவலைப்பட வேணாம். நீங்கள் வந்து உங்கள் டாக்டர் என்ன எழுதுறாங்களோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு கொஷின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஈட்டிக்கு முன்னாடி என்ன மாதிரி பிளட் டெஸ்ட் வந்து எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிறைய அவங்கவுங்க ஹிஸ்ட்ரிக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெஸ்டெல்லாம் எடுப்பாங்க. ஸோ காமனாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுகர் டெஸ்ட்டு, HB level எவ்வளோ இருக்குது, ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா இல்லையா, அதே மாதிரி நம்மளுக்கு யூரினில் வந்து ஏதாவது சுகர் இருக்கா, இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அப்புறம் நம்மளோட ஈஸ்ட்ரோஜன் லெவல், ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல், நம்மளோட LH, FSH இந்த மாதிரி பிளட் டெஸ்ட், ஹார்மோன் டெஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு வந்து பண்ணுவாங்க. அப்புறம் தைராய்டு டெஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே நம்மளுக்கு வந்து பண்ணிடுவாங்க. ஸோ that வந்து embryo transfer போகிறதுக்கு முன்னாடி பேஷண்ட்டுக்கு என்ன டெஸ்ட்டில் வந்து ஏதாவது வந்து நெகட்டிவ் இருக்கா அப்படின்றத பார்த்து அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா embryo transfer பண்ணுறது வந்து நல்லது. embryo transfer பண்ணுற அந்த மந்த்தும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜான், ப்ரொஜெஸ்ட்ரான் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் டெஸ்ட்டுமே வந்து ஒன்ஸ் வந்து பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. ஆல்ரெடி தைராய்டு டெஸ்ட் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வேளை தைராய்டு டெஸ்ட் எடுக்காமல் இருந்தீங்கன்னா தைராய்டு டெஸ்ட்டும் பண்ணுவாங்க. இன்னொரு கொஷின் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த வஜைனல் டேப்லெட் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து எப்படி வைக்கிறது, உள்ளே தள்ளி வைக்கணுமா அப்படின்லாம் கேட்குறீங்க. ஆக்சுவலி அந்த டேப்லெட்டை வந்து நார்மலாக ஃபிங்கரில் எடுத்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு உள்ளே இன்சர்ட் மட்டும் பண்ணால் போதும். அதுக்குள்ளே ஒரு ஹோல்ஸ் தெரியுது, அந்த ஹோல்ஸ்குள்ளே வைக்கணுமா அப்படின்லாம் கேட்குறீங்க. அதெல்லாம் வைக்கணும் அவசியமே இல்லை. ஏன்னா அந்த கர்ப்பப்பை வாய், அதாவது அந்த சர்விக்ஸோட அந்த பிளேஸ் அது. ஸோ அதிலலாம் வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா அது டேரெக்டாக அது யூட்ரஸ்க்கு போகும். நீங்கள் ஜஸ்ட்டு வஜினல் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே அந்த டேப்லெட்டை இன்சர்ட் பண்ணால் மட்டும் போதும், வேறு நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா PCOD, PCOS, IVF, thyroid எல்லாத்துக்குமே டயட் சார்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு. வேணுன்றவங்க இன்ஸ்டாகிராமில் வந்து DM பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.